பன்மொழி அறிவு கட்டுரை. உலகத்திலுள்ள அத்தனை ஜீவராசிகளிடத்திலும் தங்களுடைய கருத்துக்களைப் பரிமாற ஏதோ ஒரு மொழி காணப்படுகிறது. அந்த வகையில் மானிடரான எமக்கு மொழியறிவு அவசியம். பேச, எழுத, கருத்துக்களைப் பரிமாற மொழியறிவு துணையாக உள்ளது. எமது தாய்மொழி அறிவுடன் நாட்டிலே பேசப்படும் சகோதர மொழி அறிவையும் ஒவ்வொரு தனி மனிதரும் பெற்றிருத்தல் வேண்டும். எமது நாட்டில் தாய்மொழியான தமிழும் அத்துடன் சிங்களம், ஆங்கிலம் ஆகியவை எழுத்து மொழியாகவும் பேச்சு மொழியாகவும் விளங்குகின்றது. இவற்றை விட அரேபி, மலே முதலிய மொழிகளும் வேறு சில மொழிகளும் மக்களால் பேசப்படுகின்றன. இவ்வாறாகப் பல மொழிகளை அறிந்திருப்பது பல நன்மைகளைத் தருகின்றது. இன்று பாடசாலைகளில் தாய்மொழியைத் தவிர சர்வதேச மொழியையும் இரண்டாம் மொழியாக சிங்களத்தை தமிழ் மாணவரும் தமிழைச் சிங்கள மாணவரும் கற்க வேண்டும். பன்மொழி அறிவால் உள்நாட்டில் தூதரகங்களிலும் வங்கிகளிலும் ஊடகத் துறைகளிலும் சர்வதேச விமான நிலையங்களிலும் சுற்றுலாத்துறை அமைச்சிலும் வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்கப்படுகிறது. நாளாந்த வாழ்வில் மக்களிடையே தூய தாய்மொழியில் பேசுபவர்கள் மிக மிக அரிதாகவே காணப்படுகின்றனர். தத்தம் தாய்மொழியை விட போத்துக்கேய, ஒல்லாந்த, பிரெஞ்சு, மராட்டிய மொழிகளின் சொற்களையும் கலந்தே பேசுகின்றனர். தாய்மொழியைப் பேணிப் பாதுகாப்பதுடன் வேறு மொழிகளையும் படிப்பதனால் அறிவு விருத்தியடைகிறது. நாட்டு மக்களின் இனம், மதம், பண்பாடு பற்றியும் அறிய முடிகின்றது. பல வேலை வாய்ப்புகளைப் பெற்றுக் கொள்ள முடிகின்றது. பன்மொழியறிவு எமக்குத் தேவை. எனவே நாமும் பன்மொழியறிவைப் பெற்று நாட்டில் உயர்ந்த மனிதர்களாகத் திகழ வேண்டும். நன்றி.